பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் உங்களுக்கு காலை நேரம் எப்படி இருந்தது? நீங்கள் காலையில் போய் ஆண்டவரை துதித்து ஆண்டவரோடு பேசி அவர் பேசினதை கேட்டீங்களா? தினந்தோறும் இயேசுவோடு நடக்கணும். அதுக்கு நம்ம ஆண்டவருக்கு நேரம் கொடுக்கணும். அதை நீங்கள் வாழ்க்கையில எப்பொழுதும் அதை கடைபிடிக்கணும். சரியா? சரி, இந்த நாளில் ஆண்டவர் எனக்கு என்ன சொல்ல விரும்புகிறார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சில காரியம் உங்களுடைய மனதை பாதித்து இப்படி ஆகிப்போச்சுதே, அப்படி ஆகிப்போச்சுதே, என்ன செய்யறது, எங்கள் குடும்பத்துக்குள்ள இப்படி நான் நினைக்கவே இல்லை, இந்த மாதிரி ஆகிப்போச்சுதே, இனி எப்படி இதை சரிப்படுத்த முடியும், என்னுடைய வேலையில பிஸ்னஸ்ல கூட இப்படி ஆகிப்போச்சு, என்ன பண்றது அப்படின்னு திகைக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறார். என்ன தெரியுமா? எரேமியா 18ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல, களிமண் குயவன் கையில் இருக்கிறதை போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள். அந்த குயவன் பாத்திரம் செய்யறதை பார்த்துருக்கீங்களா? மண் பாத்திரம் செய்யறத நான் பார்த்துருக்கிறேன். எங்கள் ஊர் பக்கம்லாம் நிறைய குயவர்கள் மண் பாத்திரம், களிமண்ணை வைத்து பாத்திரங்கள் செய்வதை நான் பார்த்துருக்கிறேன். அவங்க ஒரு திருகை இருக்கும், அதில் வச்சு களிமண்ணை முதல்ல நல்லா பிசைஞ்சு சரியான விதத்தில் தண்ணீர் ஊற்றி அதை பிசைஞ்சு அதில் கற்கள் அது மாதிரி எது இருந்தாலும் எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ணிட்டு அதன் பிறகு திருகையில் வச்சு அவங்க சுத்த விட்டு அவனுடைய கையினால் அழகான பாத்திரமா, பெரிய பாத்திரம், சின்ன பாத்திரம், அழகான பாத்திரங்கள், விதவிதமான பாத்திரமா செய்வாங்க. சில சமயத்தில் அந்த திருகையில் அது அப்படி முழு பாத்திரமா வரும். அது எடுக்க போகிற நேரம் டக்குன்னு உடஞ்சிரும், கெட்டு போயிடும். உடனே இது சரியில்லை அப்படின்னு சொல்லி மண்ணை தூக்கி தூர போட மாட்டார். அந்த கொய்யவன் மறுபடியும் அதை பிசைந்து சரி பண்ணி திரும்ப திருகையில வைத்து ஒரு புதிய பாத்திரமாய் உருவாக்குவார். ஆண்டவர் அப்படிதான் சொல்லுகிறார், ஒரு கொய்யவன் கையில் இருக்கிற களிமண்ணை போல நீங்க என் கையில இருக்கிறீங்க. ஒருவேளை நீங்க நினைத்தபடி நடக்காம கெட்டு போயிட்டு, சரியில்லாம போயிட்டு, பாதிக்கப்பட்டு போச்சுதே, இந்த வாழ்க்கை பாதிக்கப்பட்டு போச்சு, என் பிள்ளையினுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டு போச்சு, என்னுடைய தொழில் பாதிக்கப்பட்டு போச்சு, நான் நினைத்த மாதிரி அழகா வரலை, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டு சொல்ல முடியலை, நான் அதை இன்னொரு பாத்திரமாய் வனைவேன், ஒரு அழகான பாத்திரமாய் வனைவேன். நீங்க களிமண் குயவன் கையில் இருக்கிற மாதிரி என் கையில உங்களை ஒப்பு கொடுங்க என்பதாய் ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த மாதிரி நிறைய பேருடைய வாழ்க்கையில நடந்திருக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். அதாவது செகண்ட் சான்ஸ். முதல் காரியம் ஆண்டவர் சித்தப்படி செய்யலை, ஆண்டவர் எதிர்பார்த்தபடி நடக்கலை, எல்லாம் போச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் நினைக்கிறீங்களா?
Our God is a God of second chance. அவர் மறுபடியும் ஒரு வாய்ப்பை நமக்கு தருகிறார். அப்போ அவருடைய கையில தான் நீங்க இருக்கிறீங்க. கெட்டு போனாலும் அவர் உங்களை தூர போடலை, சரியில்லாமல் பாதிக்கப்பட்டு போனாலும் அவர் ஒதுக்கி தள்ளிடலை. நீங்க முழுமையா அர்ப்பணித்து கொள்ளுங்க. அவருக்கு குயவனுக்கு ஏற்ற இன்னொரு பாத்திரமாய் அழகாக வனைந்து எடுக்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை அவர் வனைந்து புதிதாக்கி விடுவார். அந்த களிமண் சொல்ல முடியுமா, என்னை பானையா செய்யுங்க, இல்லை இல்லை என்னை சட்டியா செய்யுங்க, இல்லை எனக்கு அழகான ஒரு ஏதாவது ஃப்ளவர் வாஷா செய்யுங்க அப்படின்னு களிமண் சொல்ல முடியுமா? குயவன் என்ன நினைக்கிறாரோ அதுக்கேற்ற பாத்திரமாய் வனைவார். அப்ப நீங்க ஆண்டவர்கிட்ட போய் இப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க, அப்படி எனக்கு காரியத்தை செய்யுங்கன்னு கேட்காதபடி, உங்க கையில் ஒரு களிமண்ணை போல நான் தந்துடுறேன், உங்களுக்கு தான் தெரியும் இது பெஸ்ட்டுன்னு, உங்களுடைய இருதயத்திற்கு ஏற்றபடி நீர் விரும்புகிறபடி என்னை ஒரு பாத்திரமா வனைங்க அப்படின்னா பிரயோஜனமான ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமா ஒரு வனைந்து உங்களுக்கு ஒரு புதிய ஒரு வடிவத்தை கொடுத்து ஆண்டவர் பயன்படுத்துவதை காண்பீங்க. அதனால இன்றைக்கு உங்க வாழ்க்கையில பாதிக்கப்பட்டு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமே அவ்வளவுதான், நல்லா வந்தது, கடைசி நேரத்தில் இப்படி ஆயிட்டுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, ஒரு புதிய ஆரம்பத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஒரு புதிய திட்டத்தை தேவன் வைத்திருக்கிறார். அவருடைய கரத்துல களிமண்ணை போல கொடுத்துருங்க. இன்றைக்கே அந்த மாற்றத்தை அவர் உருவாக்குவதை நீங்கள் காண்பீங்க. அழகான வடிவமான ஒரு பாத்திரமா உருவாக்கி பிரயோஜனமான பாத்திரமாய் உருவாக்கி நடத்துவார். அதனால முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காதபடி ஒரு புதிய ஆரம்பத்திற்கான நேரம் இது என்று அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. சோர்ந்து போகாதங்க. உங்களை ஆண்டோடைய கரத்தில் களிமண் ஒப்பு கொடுக்குறீங்களா? அவர் கரத்தில் எடுத்து உங்களை புது பாத்திரமாய் வனைய போகிறார் அப்படின்னு ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, இதோ என்னை ஒப்பு கொடுக்கிறேன், குயவன் கையில் இருக்கிற களிமண்ணை போல என்னை ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீங்க தான் என்னை சிருஷ்டித்தவர், நீங்க தான் என்னை சரியா உருவாக்க முடியும். உமக்கு ஏற்ற ஒரு உகந்த பிரயோஜனமான பாத்திரமா உருவாக்குங்க, நீ ஒப்பு கொடுங்க, மாற்றத்தை காண்பீங்க. அப்படி ஒரு சின்ன ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நீங்க குயவன், உங்க கையில இருக்கிற களிமண்ணாக என்னை ஒப்பு கொடுக்கிறேன். நீங்க விரும்புகிறபடி பிரயோஜனமான அழகான ஒரு பாத்திரமாக நீங்க உருவாக்க என்னை முற்றிலும் அர்ப்பணிக்கிறேன். ஒரு புதிய ஆரம்பத்தை என் வாழ்க்கையில உண்டாக்குறீங்க. பழைய பாதிக்கப்பட்ட கெட்டுப்போன சீர்கெட்டு போன எல்லா காரியத்தையும் மாற்றி புதிதான ஆசீர்வாதமான பாத்திரமாய் என்னை வனைந்து கொள்ள அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.